திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் திருப்புகழ் திருப்படி திருவிழா சிறப்பு பூஜைகளுடன் தொடங்கியது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் 5ஆம் படை வீடாகும். இந்த திருக்கோவிலில் சரவண பொய்கை திருக்குளம் பகுதியில் இருந்து மலைக்கோவில் வரை 365 படிக்கட்டுகள் ஆங்கில ஆண்டை குறிக்கும் வகையில் அமைந்துள்ளன. இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் விதமாக திருப்புகழ் திருப்படி திருவிழா நடைபெற்று வருகிறது. அதன்படி 2025 ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு மலைக்கோவில் அடிவாரத்தில் சிறப்பு பூஜைகள் செய்து திருப்படி திருவிழாவை திருக்கோவில் நிர்வாகத்தினர் தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு 365 படிக்கட்டுகளுக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து கற்பூரம் ஏற்றி முருகப்பெருமானை வணங்கி விரதம் மேற்கொண்டனர். டிசம்பர் 31ஆம் தேதி நள்ளிரவு முதல் ஜனவரி 1ஆம் தேதி நள்ளிரவு வரை 2 நாட்களுக்கு இரவு முழுவதும் திருக்கோவில் நடை திறந்திருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பு பணியில் 300க்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டுள்ளனர்.